இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் என் சமுதாய சொந்தங்கள் எல்லாத்துக்கும் என்னோட தாழ்மையான வணக்கங்கள். இன்றைக்கும் ரொம்ப மிகச் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிற கண்ணப்பர் கல்வி அறக்கட்டளையை வந்து ஆரம்பித்து வச்சு அதோட தலைவராக இருந்து அதை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து இப்போ அதை வந்து ச ஐயா வந்து மற்றவங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அதே மாதிரி அவர் ஆரம்பித்து வைக்கிற இந்த வால்மீகி அறக்கட்டளை கண்டிப்பாக நம்ம சமுதாயத்துக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்களை செய்யுங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் வேண்டாம். ஐயாவை வந்து நம்ம அறக்கட்டளை திறந்து வைக்கிறதுக்காக தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
சின்ன வயசுலேயே வந்து எனக்கு என்ன ஆசை அப்படின்னா, என் அப்பா அம்மா என் என் அப்பா அம்மா வந்து இன்றைக்கி நான் பேச்சாளர் ஆகணும்னு நினைக்கல. என் அப்பா அம்மா வந்து எப்படியாவது என் பிள்ளை ஒரு நல்ல நிலைமைக்கு போயிடும்னு நினைக்கிறாங்க. என் அப்பா அம்மா அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி என்னை வளர்க்கல. ஆனால் எனக்கு அவங்களோட கஷ்டம் தெரியும். அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். என் பாட்டி வந்து சின்ன வயசுலேருந்து நிறையா பேசுவாங்க. அவங்ககிட்ட நிறையா பேசி பேசி எனக்கு என்ன தோணுன்னா, நான் ஒரு மிகப்பெரிய பேச்சாளர் ஆகணும். ஆனால் எந்த பேச்சாளரையும் நான் முன்னுதாரணமாக எடுத்துக்கவே மாட்டேன். ஏன்னா அவங்க என்ன மாதிரி ஆகணும்னு நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நான் வளர்ந்து காட்டணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதனால தான் எந்த பேச்சு போட்டி வந்தாலும் எவ்வளோ தூரம் இருந்தாலும் நான் கவலையப்பட மாட்டேன். என் அக்கா, நாங்கள் மூணு பிள்ளைங்க இருக்கோம். என்னுடைய மூத்த அக்கா தான் எங்கே வேணாலும் என்னை கூப்பிட்டு போவாங்க. என் அப்பா அம்மா வண்டி ஓட்ட மாட்டாங்க, என்னை எங்கள் அக்காவே தான் கூப்பிட்டு போவாங்க. இப்போ நாமக்கல்ல நடந்தது, நான் வந்து கலெக்டர் கையால் ப்ரைஸ் வாங்கினேன். அப்போ கூட என் அக்கா தான் காலேஜ் விட்டு ஒரு மணி நேரம் ஓடி வாங்கிட்டு என்னை அவசர அவசரமாக வந்து மூணு மணிக்கு, நான் எக்ஸாம் வந்து எனக்கு மூணு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நான் மத்தியானமே எழுதி கொடுத்துட்டேன். அக்கா வாக்கா சார் வர சொல்கிறாங்கன்னு. ஏ எனக்கு வேறு இப்போ எக்ஸாம் இருக்கே, நான் சீக்கிரம் முடிச்சுட்டு வரேன்னு சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்டு ஒரு மணி நேரம் ஓடி வாங்கிட்டு வந்தா. அப்போ என்ன எனக்கு தோணுச்சு, என் குடும்பம் எனக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுது, நான் நிறைய பேச்சாளர்களை இந்த உலகத்தில் உருவாக்கணுங்கிறது என்னுடைய ஒரு மிகப்பெரிய லட்சியம். கண்ணப்பர், ஏகலைவன், பசுபதீஸ்வரர், முருகன், வள்ளி, சௌந்தரநாயகி.
இவங்களை எல்லாம் சிறிது சிறிதா உதாரணமா வச்சு வந்த பரம்பரை நம்ம பரம்பரை. அப்படிதானே? ஆண்ட பரம்பரை, அரச பரம்பரை, இதெல்லாம் எப்ப அந்த காலத்திலேயே முடிஞ்சு போச்சா? இல்ல, வரப்போற தலைமுறைக்கும் நம்ம அதை ஊட்டி ஊட்டி வளர்க்கணும் அல்லவா? நான் சொல்றது ஜாதி வரி ஊட்ட சொல்லல, நம்ம வரலாறு என்ன அப்படிங்கிறத சொல்லி வளர்க்கணும். இன்றைய சூழலை நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய நிலை என்னங்கிறத மறந்து, நம்ம எந்த பரம்பரையில வந்தோங்கிறத மறந்து, ஆளுக்கு ஒரு வனக்காடுகள் இருக்குல்ல. இப்ப எப்படி ஒரு புலிகள் கோட்டமெல்லாம் ஒட்டுக்கா இருக்க புலிகள் கோட்டெல்லாம் தனக்கு ஒரு ஆபத்து வந்ததும் அப்படியே மறைஞ்சு போயிரும்ல, அந்த மாதிரி நாம ஆளுக்கு ஒரு வனக்கோட்டங்கள்ல போய் நம்மளுடைய பிழைப்பை தேடி ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாம வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு வருஷத்துல நம்ம சொந்த பந்தங்களை நம்ம எத்தனை முறை பார்க்கறோன்னு கூட நமக்கு தெரியல. ஒருத்தங்க கரூர், நாமக்கல், சேலம்னு இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு காணப்படுறோம். இன்னைக்குதான் நம்ம கூடியிருக்கோம். சேலம் மாவட்டத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சமுதாயம் ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாம இருக்கு. காலையில அவன் பல்லு விளக்குறானோ இல்லையோ, போய் பார்த்தா மதுக்கடையில உட்காந்துட்டு இருக்கான். இதுதான் நம்ம சமுதாயத்தை வளர்க்குமா? இல்ல இந்த இடத்துல நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற எத்தனை பெற்றோர்கள் அவங்களுடைய குழந்தைகளுக்கு நீ என்ன நம்ம சமுதாய வரலாற்றை சொல்லிக் கொடுக்கிற பெற்றோர்கள் இங்க எத்தனை பேர் இருக்கீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். நான் என் சமுதாய வரலாற்றை சொல்லிக் கொடுத்தேன் என் குழந்தைக்கு அப்படின்னு சொல்றீங்க எத்தனை பேர் இருக்கீங்க? யாருமே கிடையாது. நம்ம வேட்டுவ குழை எப்படி வந்தது, எப்படி தோன்றியது? கண்ணப்பர் தனது கடவுள் பக்திக்காக இரு கண்ணையே கொடுத்தார். அதனாலதான் அவருக்கு பேர் வந்தது கண்ணப்ப நாயனார்னு. அப்படிப்பட்ட அரச பரம்பரையில வந்தோம். கொல்லிமலை சாரல்ல பிறந்த வல்விலோர் எல்லாம் ஒரு அரச பரம்பரை. அப்படி ஒரு அவர் சொல்றாங்க, அர்ஜுனன் தான் வல்விலோரியா வந்து பிறந்தாராம், ஒரு நாட்டையே ஆண்டாராம். அதுவும் நம்ம வேட்டுவ குலத்துல வந்து பிறந்தாங்க, முருகன் மணந்த வள்ளி. அப்படிப்பட்ட பரம்பரை இன்னைக்கு ஒரு பின்தங்கிய ஒடுங்கிய ஒரு சமுதாயமாக காணப்படுதுன்னா அதுக்கு என்ன காரணம்? அரசியலா, கல்வியின்மையா, இல்ல பொருளாதாரமா? கல்வியின்மை இருக்கிறதுனாலதான் நமக்கு பொருளா பொருளாதார குறையே ஏற்படுது. நம்ம நல்லா படிச்சிருந்தோம் அப்படின்னா ஏன் நமக்கு பொருளாதார குறைவு ஏற்படுது? நல்லா படிச்சிருந்தோம்னா எல்லாருமே ஒரு நல்ல வேலையில இருந்திருப்போம். இன்னாரும் நம்ம சமுதாயத்தை எப்படி மேற்கொள்வது, அதாவது அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போவது, நம்ம எல்லாத்தாலையுமே முடிவெடுக்க முடியும். ஏன்னா நம்ம எல்லாருக்கிட்டையுமே பொருளாதாரம் இருக்கும். இப்போ ஒருவருடைய பொருளாதாரத்தை வச்சு நம்ம எல்லாருமே நம்ம சமுதாயத்தை முன்னேற்ற முடியுமா? ஒருவருடைய பொருளாதாரத்தை வச்சு நம்ம குடும்பத்தை நம்மளால முன்னேற்ற முடியுமா? இப்ப என்ன சொல்றாங்க, கணவன் மனைவி இருவருமே பொருளாதாரம் வேண்டுங்கிறாங்க. அப்பதான் ஒரு குடும்பம் நல்லா இருக்கும். அப்போ ஒரு சமுதாயம் நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? எல்லாத்துக்கிட்டையும் பொருளாதாரம் இருக்கணும்ல. இப்ப கல்வியின்மை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, படிக்கிறான், பத்தாவது வரலும் படிக்கிறாங்க, அதுக்கு மேல என்னால முடியலன்னு போயிடுறாங்க. பாதி பேர் நம்ம சமுதாயத்துல இன்னைக்கு படிக்காதவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அதனாலதான் பொருளாதாரம் குறைவாக இருக்கிறது. இன்றைய சூழல் நான் ஒன்று சொல்ல விரும்புறேன். நமது முகம் சிதைந்து நம்ம இறந்துட்டோம்னா நமக்கு அடையாளம் தெரியுமா?
நம்மளுடைய முகம் சிதைஞ்சிருச்சு, நம்ம இறந்து விட்டோம்னா அடையாளம் தெரியுமா? தெரியாது. அதுபோலத்தான் நம்மளுடைய வரலாற்றை நாம் சிதைத்து விட்டோம் என்றால் நம் இனத்தை யாருக்குமே அடையாளம் தெரியாது. நாம நிறைய சிற்பங்களை செதுக்கியிருக்கோம். திருச்செங்கோட்டில் இருக்க மலையில கூட நாகேஸ்வர வேட்டுவ கவுண்டர்கள் தான் செதுக்குனாங்கன்னு சொல்றாங்க. இப்படி நிறைய சிற்பங்களை செதுக்கி வச்ச நமக்கு அதுக்கான சான்றுகளை எழுதி வைக்க தெரியவில்லை. அதுதான் சொத்துக்களை சேர்த்து வைத்த நமக்கு அதை எப்படி பாதுகாக்கணும்னு தெரியவில்லை. அதற்கு காரணம் கல்வியின்மை. என் அப்பா சம்பாரிச்சு வச்ச சொத்தை வச்சு நானும் வேளாண்மை பண்ணி என் குடும்பத்தை காப்பாத்துறேன். அப்படிதான் இன்னைக்கு பாதி வேட்டுவ குலங்கள் அப்படிதான் இருக்கு. வேட்டையாடி வந்தோம் நாம. வேட்டையாடி தாவரங்கள் எப்படி உணவை வந்து சேகரிக்கிறது, நம்ம வேளாண்மை எப்படி பெருக்கிறது. முதன் முதல்ல வேளாண்மை செய்தவனே வேட்டுவன்னு சொல்லுவாங்க ஒருத்திங்க. அப்படிப்பட்ட வேட்டுவ குலத்துல வந்த நாம இன்னைக்கு இப்படி இருக்கோம், பிளவுபட்டு கிடக்கிறோம். நாட்டுக்கும் நாட்டுக்கும் பிரிவேற்று ஏற்பட்டது ஒரு காலத்துல. ஆனா இப்போ ஒரு சமுதாயத்துல ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும் போட்டி போறாம இப்படி இருந்தா எப்படி சமுதாயம் வளரும்? வளராது. அப்படி நம்ம சமுதாயம் வளரணும், எல்லாருமே ஒன்று கூடணும், எல்லாருமே ஒத்துழைக்கணும். அப்பதான் நம்மளால வந்து முன்னேற முடியும். ஒரு கை மட்டும் ஓசை எழுப்பாதுன்னு ஐயா சொன்னாரு. இரு கை ஓ இரு கை சேர்ந்தாதான் ஓசை எழுப்பும். அதுபோலத்தான் நம்ம எல்லாத்துடைய கைகளின் நம்மளுடைய எல்லாத்துடைய பலமும் வேணும். ஏன்னா மற்ற சமுதாயக்காரர்களிடம் பிற வசதிகளுக்காக நம்ம எங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கோம்ல. ஒரு அரசு வேலைக்கு போறோம், ஒரு அரசு வேலை நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கும் போது ஒரு மணியாளர்கிட்ட போய் ஒரு பத்திரம் எதுக்காக இருந்தாலும் மற்ற சமுதாயக்காரர்களை நம்ம எதிர்பார்த்தாக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம் அல்லவா? இதே நம்ம படிச்சு அதே வேலையில இருந்தா நம்ம எதற்காக போய் இன்னொருத்தங்களை எதிர்பார்க்கணும்? நம்ம ஃபோன் பண்ணுவோம், மாமா இன்னைக்கு நான் வரேன், மாமா இன்னைக்கு நாங்கள் வரோம் மாமா, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க மாமா அப்படின்னு நம்ம சமுதாயக்காரர்களை நம்மளால சொல்ல முடியும். மற்ற சமுதாயக்காரர்களை போய் சொல்ல முடியுமா? முடியாது. இதுதான் இன்றைய சூழல். இன்றைய சூழல்ல நம்ம சமுதாயம் முன்னேறணும்னா ஒண்ணு, எல்லாருமே நல்லா கற்கணும். அதுக்கு நம்ம குழந்தைங்க கிட்ட, நம்ம வேட்டுவ குழந்தை குழந்தைகளுக்கு அத்தனை திறமை இருக்கு. சொல்லுவாங்க, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும்பாங்க நம்ம முன்னோர்கள்லாம். அது போலத்தான் நீ ஆடவே இல்லை, ஒருத்த வந்து உன்னை எதிர்த்து வரான், உன்னை உசு பெத்துறாங்க போது நம்ம நானே ஆடலாம் என் தசை ஆடும், அப்படியே தூக்கும். அதுதான் அதுதான் நம்மளுடைய பரம்பரைங்க. நம்ம ஆயிரம் பசங்க, நம்ம பசங்க ஆயிரம் பேர் போய் நின்று நின்னோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ராணுவ படையே தோத்துரும். அதுக்கு நம்ம பசங்க ஒன்று கூடணும் இல்லையா? அப்பத்தான் முடியும். அதனால தான் சொல்றேன், நம்ம ஒன்று கூடுனா மட்டும்தான் எல்லா தா எல்லாத்தையுமே நம்மளால சாதிக்க முடியும். இப்போ ஐயா சொன்னார், கோவில்கள் ரொம்பவுமே வந்துட்டு பாழடைஞ்சு கிடக்குது அப்படின்னு. அந்த கோவில்களை ஐயா போய் பார்த்த மாதிரி இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் போய் பார்த்தோம்? நானே பார்க்கல.
எனக்கே தெரியாது. இப்ப நான் வரலாறு பேசணுங்கும் போது தான் அதை நான் தேடி தேடி எடுக்கிறேன். எனக்கு சொல்லி வளர்க்கல. அதே மாதிரிதான் நமக்கு ஒரு தேவைங்கும் போது தான் நம்ம அதை வந்து நம்ம வரலாறையே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு யாருமே சொல்லி கொடுக்கறது கிடையாது. நம்ம முன்னோர்கள்லாம் அந்த காலத்துல சொல்லி சொல்லி வளர்ப்பாங்களாம். ஏன்னா இப்போ முன்னோர்களே இல்லை. எப்படி இருக்கும்? ஆ வீட்லயே பிரிவு ஏற்பட்டுருச்சு. அப்பா இருக்காங்க ஒரு இடத்துல, அம்மா இருக்காங்க ஒரு இடத்துல, பாட்டிகள் தாத்தா பாட்டிகள் ஒரு இடத்துல இருக்காங்க. இப்படி இருக்கும்போது எப்படி சமுதாயம் ஒன்று கூடும்? நம்ம ஊர்ல நம்ம கொண்டாடுற ஒரு திருவிழா மாதிரி நம்ம சமுதாயம் ஒன்று சேர்ந்தாதான் நம்மளால அந்த கும்பாபிஷேகத்தை நடத்த முடியும். அப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும்? எல்லாருமே நம்ம படிக்கல, நீங்க படிக்கல விடுங்க, உங்களுடைய குழந்தைகளை படிக்க வைங்க. உங்களுடைய குழந்தைகள் படிக்கணும் அப்படின்னா நீங்க சொல்லி வளர்க்கணும். அப்பா இந்த மாதிரி அரச பரம்பரையில வந்தோம், ஆண்ட பரம்பரையில வந்தோம் அப்படின்னா அவங்க படிக்க மாட்டாங்க. அவனுக்கு என்ன இருக்கு, அவனுக்கு என்ன திறமைங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும்ல. நம்ம குலத்துல எத்தனையோ பேத்துக்கு எத்தனையோ திறமை இருக்கு. சொல்றாங்க அரச்சலூர்ல என் புத்தகம் சொல்லுது, இலக்கியத்துக்கே பெயர் போன ஊர் ஒரு அரச்சலூராம். அத்தனை கல்வெட்டுகள் செதுக்கி வச்சிருக்காங்களாம். ஆனா அது யாருக்குமே தெரியாது. நம்ம பரம்பரையில் இருக்கிற குழந்தைகளுக்கே நிறைய பேத்துக்கு தெரியாது. இத்தனை செதுக்கி வச்சாங்களா, படிக்கிறான், ஆனா அரச்சலூர் எங்க இருக்குன்னு தெரியாது. ஆனா அது அவனுக்கு தெரியும், அவங்க தாத்தாவுக்கு தெரியும், இது நம்ம குலம் வாழ்ற ஒரு ஊருன்னு. ஆனா அவனுக்கு தெரியாது. வரப்போற காலகட்டத்துல நம்ம இப்படியே இருந்தோம்னா நம்ம குலமே சிதைஞ்சிடும். அதுதான் உண்மை. நம்மோட நம்மளுடைய குலம் சிதையணுமா? நம்மோட நம்மளுடைய பரம்பரை ஒழியணுமா? கூடாது. நம் வரப்போற தலைமுறைக்கு சொல்லி சொல்லி வளர்க்கணும். இப்படியெல்லாம் நம்ம நற்பணி பண்ணணும். அப்பதான் நம்ம சமுதாயத்தை நம்மால் வளர்க்க முடியும். எந்த இடத்துலையும் நம்ம சமுதாயத்தை ஒடுக்க கூடாது. இப்படியே நம்ம காலம் போயிட்டு இருந்ததுன்னா நம்ம கூனி குறுகி சொல்லணும், ஐயா ஐயா நான் தாங்க ஐயா வேட்டுவ கவுண்ட மூடு அப்படின்னு சொல்ற நிலைமை வந்துடும். நல்லா கெத்தா சொல்ல வைக்கணும். நான் வேட்டுவ கவுண்டன், நான் வேட்டுவ கவுண்டச்சிடா அப்படின்னு சொல்ல வைக்கணும்னா என்ன பண்ணணும்? ஒன்று கூடணும். இல்லைன்னா முடியாது. நானே அப்புறம் பயந்து பயந்து உயிர் வாழ்றதுக்கு எப்படி ரெண்டாயிரம் ஆண்டு காலம் ஆங்கிலேயங்கிட்ட அடிபணி இருந்தோம். க கூனி குறுகி பொண்ணுங்களாம் அப்படி இருந்தாங்களாம். நான்லாம் படித்தேன், ஐயோ என்னடா இது, இந்த காலத்துல இப்படி இருந்தா என்னடா ஆகும் நிலைமை அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு. ஆனா வரப்போற காலத்துல இப்ப யோசிக்கிறேனா, என்னடா இது வரப்போற காலகட்டத்துல இப்படியே விட்டுட்டோம்னா இப்படி ஆயிடுமோ. ஐயாவை பார்க்கும்போது எனக்கு ஒரு தூண்டுதலா இருக்கு. மருதுமுத்து கவுண்டர் ஐயாவெல்லாம் நான் பார்க்காம போயிட்டனே அப்படிங்கிற எனக்கு தோணுது. எனக்கு தோணுற நமக்கு தோன்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இங்க வந்ததுனால தான் நமக்கு இத்தனை தோணுது. இதே சரி நமக்கு இந்த வேலை இருக்கே, போனா என்ன ஐநூறுரூவா கொடுக்குறாங்களா ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களா, ஒன்றும் கொடுக்க மாட்டான், சோத்த போடுவான் அனுப்பி விட்ருவான், நம்ம வேலையை பார்க்கலாம்டா அப்படின்னு இருந்தால் நம்மளால இன்னைக்கு இதை கற்றுக்க முடியுமா? இதை தெரிஞ்சுக்க முடியுமா? முடியாது. இன்னைக்கு என் சகோதரர்கள்லாம், இன்னைக்கெல்லாம் இளைஞர்கள்லாம் இன்னைக்கு இத்தனை பேர் கூடி வந்திருக்காங்க.
அப்ப எனக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்னடா இது, இளைஞர்கள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டியவங்க, எல்லாம் கல்லூரி அது இதுன்னு போயிட்டு இருக்க வேண்டியவங்க, அவங்கெல்லாம் வரலாறு கேட்க வந்திருக்காங்களே அப்படின்னு தோணும் போது எனக்கு எப்படி இருக்கு, அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்கும் போது ஐயாவுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறதுங்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த குலத்துல நான் வந்து பிறந்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையாகத்தான் இருக்கிறது. கண்ணப்ப நாயனாரையிலே நினைக்க நினைக்க நம்மால் அந்த ஒரு பக்திக்குள் போக முடியவில்லையே அப்படின்னு நினைக்க தோணுது. ஆனா நம்ம அரச பரம்பரையில் வந்தோம், ஒரு பொழுதும் நாம் வீழ்ந்து விடவே கூடாது. சொல்லுவாங்க, நம்ம தமிழ் தாய் வந்து நம்ம வீழ்ந்து மடியும் போதெல்லாம் நீ உன்னால முடியும்னு நம்மளை தூக்கி விடுமா. அந்த மாதிரி தான் நம்ம குலமும். நீங்க எப்பெல்லாம் வீழ்ந்து மடிறீங்களோ அப்ப இந்த சமுதாய கூட முன்னால் முடியும் என்று தூக்கிவிடும். அதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த வால்மீகி அறக்கட்டளை. நம்ம குலத்துல பிறந்த எந்த குழந்தையும் படிப்பறிவு இல்லாமல் போய்விடக் கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உருவாக்கப்பட்டதுதான் ஐயா மூலியமாக இன்னைக்கு வால்மீகி அறக்கட்டளை. இதில் நானும் ஒரு பயனடைந்த பயனாளியா சொல்றேன். இந்த உலகத்துல வேட்டுவ குலத்தில் பிறந்தோம் அப்படிங்கிறதையே நிறைய பேர் மறந்துட்டு இருக்காங்க. நான் என்ன குலத்துல பிறந்தேன், என் குலத்தோட மகிமை என்னன்னு கூட தெரியல. அவனால எப்படி இந்த உலகத்தில் வாழ முடியும்? ஒரு குலத்துல பிறந்துட்டான், அந்த குலத்தோட வரலாறே தெரியாதவன் இந்த உலகத்துல எப்படி பழைப்பான்? கல்வி கற்க கல்வி எவ்வளவு முக்கியமோ அது போலதான் ஒரு குலத்தோடைய வரலாறு. வரலாறை நம் சிதைத்து விடக்கூடாது. கல்வியின்மை, சரி நான் படிச்சுட்டேன், ஆனா எனக்கு வேலை கிடைக்கல. ஏன் வேலை கிடைக்கல? முயற்சி இல்லை. நாம முயற்சி ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும், நம்மால் முடியுங்கிற தன்னம்பிக்கையை நம்ம முழுசா கொண்டு போக மாட்டோம். ஒரு இடத்துல நம்ம தோல்வி கண்டுட்டோம்னாலே இதுக்கு மேல முடியாது முடியாதுன்னு வெளியே வந்துருவோம். ஆனா வேட்டுவ குலம் அப்படிப்பட்ட குலமா? வீரத்திற்கும் பேர் போன குலம் தானே வேட்டுவ குலம். ஒரு பொழுதும் நாம் பின்தங்கியவர்கள் அல்ல. நம்மை தாழ்த்தி தாழ்த்தி முன்னேறிய சமுதாயங்கள் உலகில் எத்தனையோ உள்ளன. நம்மை நாமெல்லாம் என்ன சொல்லுவாங்க, வந்தாரை வாழ வைக்கும் பூமியில நம்ம kongu nadu. அப்படி வந்தாரை வாழ வைத்து வாழ வைத்து நாம் பின்தள்ளிய ஒரு சமுதாயமாக சென்று விட்டோம் என்பதுதான் ஒரு உண்மையான ஒரு உண்மை. அப்படிப்பட்ட நம்மை தாழ்த்தி தாழ்த்தி முன்னேறியவர்கள் எல்லாம் இப்பொழுது அஞ்ச வேண்டும். இந்த கரையை வேட்டு, இந்த வேட்டுவ முழா இப்படி வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க நம்மளை பார்த்து அஞ்சும் அளவிற்கு நம் படை கூட வேண்டும். நான் இங்க பேசுறேன் அப்படின்னா என்னை சுத்தி இத்தனை பேர் இருக்கீங்க, எனக்கு உடனே கேட்பாங்கிற நம்பிக்கையில தானே பேசுறேன். அப்ப நமக்குள்ள அந்த ஒரு நமக்குள்ள அந்த வெறி வேண்டாம், பலம் வேணும். நம்மால் நாம் வந்து நம்மளே தாழ்த்திக்கிறோம். இப்ப நம்ம ப நம்மளுடைய பரம்பரையை பத்தி நாம பேசலாம், யார் பேசுவா? இந்த உலகம் நம்மை போற்ற வேண்டும் என்றால் நம்முடைய சமுதாயத்தை பத்தி நாம பேசணும். முன்வந்து நாம பேசினா மட்டும்தான் இந்த உலகம் நாம் யார் என்று தெரியும், இந்த உலகத்துக்கு தெரியும்.
நாமளே நம்மளால முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லி சொல்லி முடங்கிட்டோம்னா மற்றவன் அப்படியே தான் முடக்குவான். எப்படி முன்னேற முடியும்? நம்மை தாழ்த்த தாழ்த்த நம்மால் முடியும் முடியும் என்று நாம் இப்ப கிணத்துக்குள்ள உங்களை தூக்கி போட்டு அமுத்த அமுத்த என்ன பண்ணுவீங்க? பக்கத்துல இருக்கிற அடிச்சு புடிச்சு அதை தள்ளி விட்டு எந்திருப்பீங்கல்ல. ஏன்னா உயிர் பயம், உயிர் பயம் இருக்குது இல்ல. அது போல நம்ம உயிருக்கு எப்படி நம்ம அவ்வளோ பயம் பயப்படுறோமோ அது போல இதுக்கும் நம்ம பயப்படணும். நம்மளை எவெல்லாம் தாழ்த்துறானோ அவனுக்கு அவனை தள்ளி விட்டுட்டு எந்திரிச்சு வரணும். அதுதான் வேட்டுவ குலத்தோடைய மகிமையும் சரி வீரமும் சரி. இனிமேல் யாராவது நீ என்னால முடியாதுன்னு யாராவது இங்க இருக்கீங்க சொல்லுவீங்களா? ஐயாவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? நல்லா பலமா தட்டணும். நம் ஐயா ஒற்றையாளாக இருந்து அவருடைய அப்பா மறைந்த பிறகும் கூட நன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையால் வந்திருக்கிறார். அவரை எத்தனையோ பேர் தாழ்த்தி இருப்பாங்க, நாம கூட அவருக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்திருக்கலாம். இன்னைக்கு நம்ம அத்தனை பேர்த்தையும் ஒருங்கிணைத்தது யார்? ஐயா. ஐயா, அந்த ஐயாவை பத்தி நான் ரொம்ப நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. முத்துசாமி ஐயா நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பதினாறு மணி நேரத்துல போயிட்டாராம். ஆனா இதெல்லாம் சின்ன சவால் பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனா இது நம்மோடய மறைஞ்சு போச்சு. காரணம், நம் சமுதாயத்தை ஒடுக்க நினைக்கிறார்கள் அல்லவா? இதை நாமெல்லாம் நிறைய வரலாறை நாம் நம் முன்னோர்கள் மறந்திருக்கலாம். வரலாற்றை பாதுகாக்க நாமும் அதை கண்டுகொள்ளாமே சிதைச்சு விடக்கூடாது. இதெல்லாம் சேகரிக்கணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நம்ம யூடியூப்ல எத்தனையோ பார்க்குறோம், நாடகம் பார்க்குறோம், அதை பார்க்குறோம், இதை பார்க்குறோம், எத்தனையோ பார்க்குறோம். நம்ம வரலாறை பார்க்கலாமே. நம்ம வரலாறை பார்த்தோம் என்றால் வரப்போகும் தலைமுறை எனக்கு சொல்லித் தள்ளலாம் அல்லவா? ஐயா என்கிட்ட அப்ப சொன்னாரு, அந்த அந்த ஐயா சொன்னாரு, என் பையன் அப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாரு. அவருடைய பையன் மறைந்த பிறகும் கூட அவருக்கு ஒரு பெருமையை சேர்த்துட்டு போயிருக்காங்க. அதுதான் வேடர் குலத்தோட பெருமைடா. இன்றைக்கு நாம் நான் நினைத்துட்டே இருப்பேன், நம்ம குலத்துல யாராவது நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்களா அப்படின்னு யோசிப்பேன். அப்பெல்லாம் இங்க வந்த பிறகுதான் எனக்கு தெரியுது, மருதுமுத்து கவுண்டர் ஐயாலாம் வெளிநாட்டுல போய் வேலை செஞ்சிருக்கலாம். ஆனா இந்த தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு சொல்லுவாங்கல்ல, தன் நான் இப்ப சொன்ன தன் தானாடா விட்டாலும் தன் தசையாடும்னு. அதை பார்த்த உடனே அவருடைய தசை ஆடி இருக்கு பாத்தீங்களா? இதுதான் வேட்டுவ குலத்தோட பெருமை. கண்ணப்ப நாயர் கண்ணப்ப நாயர்ல நம்ம பத்தி பேசினா பேசிட்டே போறாங்க. ஒரு நம்ம மற்றொருவர் செய்த ஒரு விஷயம், ஒரு வாழைப்பழத்தை வைக்கிறாங்க போது நம்ம கிட்ட இருக்கிறத வைக்கணுமேங்கிற ஒரு ஒரு உணர்வு பண்போடு ஒரு தன்னுடைய ஒரு நண்பனா நினைச்சு பழகியிருக்காரு. அப்ப நாம நம்மளுடைய கோயில்களை மறந்துட்டோம். இன்னைக்கு எத்தனையோ பேர் அவன் குலதெய்வ கோயிலையும் மறந்து குலதெய்வ கோயிலையும் மறந்துட்டோம் அல்லவா? இனிமேலாவது ஒன்று கூடுவோம், நம் சமுதாய கோயிலை மீட்போம். நிறை நமக்கென ஒரு கல்விக்கூடங்கள், நமக்கென ஒரு கல்லூரிகள், நமக்கென ஒரு மருத்துவமனை. மற்ற சமுதாயங்கள் எல்லாம் பார்த்தா அவனுக்காக நிறைய செஞ்சுட்டே போறான்.
ஆனா நமக்காக நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? எத்தனையோ செலவுகள் செய்யறோம். நீங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுபான கடைக்கு கொண்டு போய் கொட்டுற காசை அவன் சேமிச்சு வச்சா அந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரன் ஆயிரான் போல. அப்படி இருக்கு இன்னைக்கு வாழ்க்கை. அதனாலதான் சொல்றேன், வேடர் குலம் தாழ்த்தி பிறந்த குலம் அல்ல, வந்தாரையெல்லாம் வாழ வைத்த குலம். ஒரு பொழுதும் தாழ்ந்து போகக்கூடாது, சோர்ந்து வீழ்ந்து மடியக்கூடாதே. அவனால் முன்னேற முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் நாம் முன்னேற வேண்டும். உங்கள் குழந்தைகளுக்கும் அதை சொல்லி வளருங்கள் என்று கூறி என் சொந்தங்களுக்கெல்லாம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து சம்பாதிக்கணும்னு என்னோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு. நாளைக்கு நம்ம சமுதாயம் சார்ந்த மிகப்பெரிய வழக்குகள் எல்லாத்தையும் நான் லாயர் நந்தினி வந்து விசாரிக்கணுங்கிறது என்னோட ஆசை. இது அவங்களுக்கு விருப்பமோ இல்லையோ, ஏதோ எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். Best bless you, thank you.